வணக்கங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுற ஆளா? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் வரணும்னு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த தென்றல். கேளுங்க, இந்த பிக்சரை பாருங்களேன். எவ்வளோ பேர் ஆண்டவரை நம்புகிறாங்க, ஆனால் வெரி ஃபியூ அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்க. என்ன பிளெஸ்ஸிங் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். எவ்வளோ பெரிய விஷயம்! நீங்கள் கேட்குற எல்லாமே அவர் கொடுப்பார். இங்கே தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்குது. நீங்கள் கேட்குற எல்லாமே கிடச்சிருமா உங்களுக்கு? ஆமாம், நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் கேட்குற எல்லாமே அவருடைய சித்தத்தின்படி இருக்கும். ஏன்னா நீங்கள் வார்த்தையின்படி நடக்கிறவங்கள உங்கள் வாழ்க்கையில் கேட்குறது எல்லாமே கிடைக்கும். நீங்களே இன்றைக்கி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவரை நம்புகிறவங்கள மாத்திரம் நம்ம இருக்கோமா, இல்லை அவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படுகிறவர்களாக நம்ம இருக்கிறோமா? அவருடைய வார்த்தையின்படி கீழ்ப்படுகிறவர்களாக நம்ம இருந்தோம்னா நம்முடைய எல்லா ப்ரேயர்ஸுமே ஆன்சர் கிடைக்குங்க. Have a nice day. God bless you.